வாஸ்து வந்து என்னன்னா, ஆலயத்துக்கு ஏன் தஞ்சாவூர் பெரிய கோயில் 1000 வருடம் கட்டியும் இன்னும் ஆடல அசையலை? எவ்வளோ பூகம்பம் சந்திச்சிருச்சு, எவ்வளோ பிரளயத்தை சந்திச்சிருச்சு, ஏன் அந்த கோயில் ஆடல அசையலை? ஒரு இடத்துல கட்டுறோம், ஒரு வீடு கட்டுறோம், ஒரு கல்யாண மால் கட்டுறோம், ஒரு மனை கட்டுறோம், ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறோம், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், ஒரு நர்சிங் ஹோம் கட்டுறோம், இல்லை ஒரு ஆலயம் கட்டுறோம், அந்த இடத்துல எனர்ஜி இருக்கா? அதாவது நான் சொல்றது வந்து பூமி. இப்போ பூமி வந்து அஷ்டதிக் பாலகர்னு சொல்லுவாங்க. இப்போ வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, இது மாதிரி அஷ்டதிக் பாலகர். இந்த 8 திசையிலையும் பூமியில இருக்கா? பூமியில வந்து உங்களுடைய எனர்ஜி, நீங்க கட்ட போடக்கூடிய இடத்துல எனர்ஜி இருக்கா அப்படின்னா என்ன சார்? இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி பார்த்ததே இல்லையே. ஆமா சார், ஒரு இடத்துல கோயில் கட்டணும்னு இருக்கு, அங்க போய் நீங்க ஹாஸ்பிட்டல் கட்டினா வேலை செய்யாது. ஆமா, ஒரு இடத்துல பெட்டி கடை வைக்கணும்னு இருக்கு, நீங்க அங்க போய் ஒரு பெட்டி கடை வச்சு ஒரு சும்மா ஒரு காய்கறி கடை பெட்டி கடை வைக்கணும்னு இருக்கும் அந்த கடையில ஒரு இடத்துல, அந்த இடத்துல நீங்க போய் கறி கடை வச்சுக்கிட்டு இருந்தா ஓடாது. ஆமா சார், இந்த மாதிரிலாம் இருக்குங்கண்ணே. ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து ஒரு, ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, என்னுடைய பார்த்த அனுபவத்தை நான் போய் பார்த்து வாஸ்து பார்த்து என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேங்கிறேன். எந்த புக்கோ நோட்டோ பேப்பரோ எடுத்து வச்சு எதுவுமே நான் பேசலை. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தை பாரு. ஒருத்தர் ஒரு கடை இருக்கு சார், அந்த கடையில போனால் 10 விதமான வியாபாரம் நடந்திருக்கு. துணி கடை நடந்திருக்கு, செல்போன் ஃபேன்சி கடை நடந்திருக்கு, ஐஸ்கிரீம் கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடை நடந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா கடையும் எடுத்து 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 இந்த கடையை விட்டுட்டு போயிடுறாங்க. அது மாதிரி ஒரு வீட்டில் வீடு கட்டினாருன்னா வீட்டு ஓனர் இருக்க முடியல. வீட்டு ஓனருக்குன்னு ஒரு இடம் இருக்கு, வீடு கட்டி வாஸ்துக்கு வாடகைக்கு விடுறாங்க, அது வேற அடுத்த கட்டம். வீடு கட்டி அவங்களால இருக்க, அந்த வீட்டு ஓனரால இருக்க முடியல. அந்த வீடு கட்டுனா இது வாடகை தான் போகும், வாடகை தான் விடணும்னு அந்த இடம் அந்த இடம் சொல்லுதுங்கிறேன்.